வருகின்றவருக்கு நான் என்ன செய்தேன் என்பது நாட்டு மக்கள் தெரியும் பொதுச் செயலாக முன்மொழிந்தேன் முதலமைச்சராக முன்மொழிந்தேன் எனக்கு வருகின்ற வாய்ப்பை அவருக்கு ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னவன் ஆனால் என்னை மனித அங்கே இல்லை சமத்துவம் அங்கே இல்லை உங்களிடத்தில் ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஐம்பது ஆண்டு நாள் அரசியல் வரலாற்றில் நான் உழைத்த உழைப்பு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் சாதாரண தொண்டனாக கூட இருக்கக்கூடாது என்று உறுப்பினர் உறுப்பை எடுத்தார் என்னோடு இருக்கின்றவர் அத்தனை பேரும் எடுத்தார் அதோடு இந்த உள்ளை பக்கத்திலே காங்கிரத்திற்கு சென்று ஒரு கிளை செயலாளர் தன்னுடைய டூ வீலரை வருகிற போது அந்த டூ வீலரை ஸ்கிட்டாய் கீழே விழுந்து மண்டை உடைந்து அன்றை இறந்து விட்டார் அவருடைய மருமகன் அங்கே இருக்கிறார் ஒரு கட்சி பொறுப்பு அவர் இல்லத்திற்கு சென்று பக்கத்தில் ஒரு இரங்கல் செய்தியை கேட்டு விட்டு அவர் இறந்து விட்டார் என்று கேட்பதற்காக சென்று அவரை பார்த்தவுடன் நீ ஏன் அவரை அனுமதித்தாய் ஆகவே உன்னை அடிப்படை உறுப்பினர் நீக்கிறேன் என்று நீக்கினார் விட வெக்கிக்கேடான செயல் தமிழ்நாட்டில் எங்கும் நடைபெற்றிருக்கார் துக்கத்தை விசாரிக்கிறதுக்கே உறுப்பினர் உறுப்பை எடுக்கிறார் என்று சொன்னால் இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் நாம் ஆட்சிக்கு வருவது யார் என்பதை முடிவு செய்ய வேண்டும் உங்களை உங்களுடைய நான் சொன்னால் சொல்வார்கள் இவர் வாய் எப்படி வேண்டாலும் பேசுகிறேன் நான் தொடர்ச்சி தலைவர் என்று சொல்ல மாட்டேன் ஏன் சொன்னால் பட்டம் கொடுத்தவரை நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டார் ஆகவேதான் நீங்கள் சொல்கிறீர்கள் தளபதி என்று நானும் சொல்லுகிறேன் அவர் ஆட்சிக்கு வருவார் தலைமை ஏற்பார் தமிழ்நாட்டை எவராலும் அசைத்து விட முடியாது கணிந்து கொண்டிருக்கிறது நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும் நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் வருவார்கள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம் முப்பதாண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அதை வகிந்து நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடு ஆகாது ஏன் சொன்னால் மற்றவர் கொண்டை சொல்ல விரும்புகிறேன் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் நீங்கள் கவலைப்படையை ஆண்டவன் வருவார் வெற்றியை சூடுவார் நாளை ஆட்சி வளரப்போவர்களை யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றினால் படைப்பு நான் எங்கள் வெட்டியை தேடித்தார் என்பது பொத்தாரம் வழங்க வேண்டும் என்று கேட்டு விடப்பெறுகிறேன் நன்றி வணக்கம் கண்டிங்களா கண்டிங்களா रंडायर बीरू तारला नाम बता